Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஒரு தனியார் ஊடகத்தில் நடந்த ஒரு நேரலை விவாதத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு நபர் மிகவும் மோசமான அருவருக்கத்தக்க வார்த்தைகளை அவர் பேசியுள்ளார். இந்த வீடியோவானது ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களிலும் நேற்றைய தினம் படுவேகமாக பரவியது. ஒரு நேரலையில் வந்து இப்படிதான் பேசணுமா அப்படின்னு இன்னைக்கு பொதுமக்கள் எல்லாம் இன்னைக்கு இந்த பாஜகவினரை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதற்காக வந்து அவர் இந்த வார்த்தையை பேசினாரு? ஒரு முழு செய்தி தொகுப்பை தான் இந்த காணொலி வாயிலாக நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனியார் தொலைக்காட்சிகளில் விவாத நிகழ்வுகள் என்ற பல நிகழ்வுகள் நடைபெறும். அதில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடந்த ஒரு நேரலை விவாதத்தில் தான் இந்த பாஜக பிரமுகர் ஒரு தரங்கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தியுள்ளார். எதற்காக இந்த வார்த்தை அவர் பேசினார்ன்றதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதாவது இந்த விவாத நிகழ்வுகள் அனைத்தும் அனைத்து தொலைக்காட்சியிலும் நடைபெறும். இந்த வார்த்தையை பேசிய திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி என்னும் ஒரு நபர் பல்வேறு விவாத நிகழ்வுகளை வந்து கலந்துக்குவாரு பாஜக சார்பில். எதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு தான், வேற என்ன கருத்தையா பேச போறாங்க பாஜக காரங்க? எந்த விவாதத்துல உட்காந்து கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க? அது அவங்க சரித்திரத்திலே கிடையாது. ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு ஒரு எதிர்மறையான ஒரு பதில சொல்றதுதான் பாஜகவோட வழக்கம். அது எல்லாருமே அப்படிதான் பேசுவாங்க. அதுல இவர் மட்டும் என்ன புதுசா, இவர் அப்படித்தான் பேசக்கூடிய ஒரு நபர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பேசிய ஒரு தோழர் வந்து என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, பிரதமர் மோடிக்கு இது குறித்து பேச தெம்பு இருக்கா திராணி இருக்கா அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். அதாவது தெம்பு இருக்கா திராணி இருக்கான்னு கேட்கறது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது. இது நடைமுறையில் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரியாதைக்குரிய திரு விஜயகாந்த் அவர்களை பார்த்து தெம்பு இருக்கா திராணி இருக்கான்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. இந்த வார்த்தையை வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது போல ஒரு பொதுவான ஒரு வார்த்தையை தான் அவர் கேட்கிறாரு. அதே என்னன்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி பிரதமர் மோடி பேசுறதுக்கு தெம்பு இருக்கா திராணி இருக்கான்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு தோழர் வந்து இந்த ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லணும்? இல்ல எங்க பிரதமரால பேச முடியும், இல்ல தரவுகளை தயார் பண்ணிட்டு இருக்காரு, விரைவில் பேசுவார் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. உடனே என்ன சொல்றாப்புல, நான் பேசவா, நீங்க மட்டும்தான் பேசுவீங்களா, நான் பேசவா அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தைய பேசுறாரு. நேரலை நிகழ்ச்சியில பேசுறாரு. இது ஒண்ணு யூடியூப் சேனல் நடக்கிற விவாதம் கிடையாது, நேரலை விவாதம். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரலை விவாதத்தில் இவர் இப்படிப்பட்ட வார்த்தையை பேசுகிறார். இது இன்னைக்கு நேற்று மட்டும் பேசல, இவர் இது போன்ற பல விவாத நிகழ்வுகள்ல கேட்கிற கேள்விக்கும் இவர் சொல்ற பதிலுக்கு சம்பந்தமே இல்லாம பைத்தியக்காரத்தனமா பல வார்த்தைகள் அந்த மாதிரிதான் பேசியிருக்காரு.
நீங்க போய் பார்த்தீங்கனாலே தெரியும், யூடியூப் சேனல்ல இவரோட விவாத நிகழ்வுகளை பார்த்தீங்கனாலே தெரியும். அதான் பாஜகவினர் என்றாலே ஒரு பைத்தியக்காரத்தனமான பதிலே பேசக்கூடிய ஒரு நபர்கள் தான் நம்ம சொல்றோம். இந்த விஜய் டிவில வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அதாவது நீ சாப்பிட்டியான்னு ஒரு கேள்வி கேட்டா இல்ல நான் தூங்கிட்டேன் அப்படின்னு ஒரு பதில் சொல்லணும். அவர் கேட்கிற கேள்விக்கு எதிர்மறையா ஒரு பதில் சொல்லணும். அப்படி ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில இந்த பாஜக காரங்களை கொண்டு போய் விட்டீங்கன்னா உண்மையில ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க எல்லாரும். அந்த மாதிரிதான். அதாவது நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா நம்மளே அசந்து போற அளவுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க. அது போலதான் கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. அந்த கேள்வியை எப்படியாவது மடை மாத்தி வேற ஒரு பிரச்சனையை கொண்டு சேர்க்கணும். இதுதான் பாஜகவினர் ஊடகங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரியா கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டா உடனே அவங்க மேல ஆபாசத்தை வீசுறது. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா தோழர் சுந்தரவல்லி இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர். அவங்க இது போல் தான் ஒரு விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெற்றப்ப ராம ரவிக்குமார் என்னும் ஒரு அறமெண்டல், அவர் இப்படிதான் அவங்க வந்து ஒரு தரவுகளின் அடிப்படையில் சில கேள்விகளை வந்து கேட்பாங்க. அந்த தோழரை பற்றி தவறாக சில வார்த்தைகளை பேசுவார். அவங்க யாரு? அவங்க மதுரைக்கார பொண்ணாச்சுல, அவங்க வச்சு அதே இடத்துல வச்சாங்க நாலு சாத்து. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறேன்ட்டு மிகப்பெரிய அவங்களும் பேசிட்டாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் வரணும் இல்லையா? இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல அப்படின்னு சொல்லிட்டா ஓகே. உடனே கேள்வி கேட்கிறவங்க மேல அவதூறு பரப்புற வேலையை தான், இந்த கேடுகெட்ட வேலையை தான் இந்த பாஜகவினர் செய்யறாங்க. அக்கா மதுரைக்கார பொண்ணாச்சே சும்மா விடுவாங்களா? நல்லா நாலு சாத்து வச்சாங்க. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறேன்ட்டு நல்லா கேட்டாங்க. இந்த மாதிரி தொலைக்காட்சி விவாதங்கள்ல மண்ணை கவுறதும் செருப்படி வாங்குறதும் பாஜகவினருக்கு அன்றாட வாடிக்கையா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் தான். ஏன்னா அந்த நிகழ்ச்சியோட தலைப்பு வந்து ஒரு தலைப்பா இருக்கும். அந்த தலைப்பு குறித்து அந்த விருந்தினர்கள் அனைவரும் அதை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. ஒரு 4-5 பேர் உட்காந்து பேசுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆள் பாஜகவை சேர்ந்தவரா இருப்பார், கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க 3 பேரும் பேசுறத நம்ம பார்ப்போம். அவங்க எல்லாமே அந்த கருத்து அந்த தலைப்பு குறித்து மட்டும்தான் பேசுவாங்க. அதுல வந்து பாஜக இது மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்கு அப்படின்னு யாராவது சுட்டி காட்டுவாங்க. அந்த சுட்டி காட்டுறதுக்கு ஒரு பதில் கேட்டு அந்த நெறியாளர் வந்து அவங்களுக்கு நேரம் ஒதுக்குவார், பாஜக தரப்பில் பேசக்கூடிய பேச்சாளருக்கு. ஒண்ணும் இல்லை, இந்த மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் இவ்வளவு ஊழல் செய்துள்ளார், அல்லது இந்தந்த விஷயங்கள்ல வந்து ஆட்சியில் வந்து பிரதமர் மோடி ஆட்சியில் இவ்வளவு தவறுகள் நடக்குது, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை அந்த நெறியாளர் வந்து கேட்டா, இங்கிட்ட இருக்கா பாருங்க அந்த அரமண்டல் பயில என்ன சொல்லுவானுங்கன்னா, அவர் கேட்ட கேள்விக்கும் இவங்க சொல்ற பதிலுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்க. அப்படிதான் பேசிட்டு இருப்பானுங்க. நீங்க வேணா பாருங்க, நான் சொல்றது பொய்னா நீங்க போய் பாருங்க, ஒரு நிகழ்வை பாருங்க, டெய்லி நடக்குது இது போன்ற விவாத நிகழ்ச்சிகள் வந்து தொலைக்காட்சிகளை டெய்லியுமே நடக்குது. நீங்க உட்காந்து பாருங்க, பாஜக தரப்புல பேசுற ஒவ்வொருத்தருடைய பேச்சுகளையும் நீங்க போய் பாருங்க.
முழுக்க முழுக்க பைத்தியக்காரத்தனமான ஒரு தற்குறிகளை போல பேசக்கூடிய ஒரு நபர்கள் தான். இது மாதிரி ஒரு விவாத நிகழ்ச்சியில எப்படி பேசணும்னு கூட தெரியாத சில தற்குறிகள் தான் இன்னைக்கு பாஜகவுல இருக்காங்க. ஒரு பொது ஊடகத்துல பேசுறதுக்குன்னு சில மரபுகள் இருக்குல்ல, அப்படியே அதாவது இந்த மாதிரி வார்த்தைகளை யார் பேசினாலும் தப்பு தான். பாஜகவினர் பேசினா மட்டும் தப்பு கிடையாது, திமுகவினர் பேசினாலும் தப்பு தான், அதிமுகவினர் பேசினாலும் தப்பு தான், விசிகவினர் பேசினாலும் தப்பு தான். ஏன்னா ஒரு பொது நிகழ்ச்சி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வந்து இந்த நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து நம்ம கண்ணியத்தை வந்து கடைபிடிக்கணும். இதுதான் வந்து மனித இயல்பு. இது ஒரு அடிப்படை மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவு கூட இல்லாம ஒரு பொது வெளியில இப்படி ஒரு வார்த்தையை பேசுறாங்க. இந்த நெறியாளர் வந்து என்ன பண்ணிருக்கணும், அவரை உண்மையிலே வெளியே அனுப்பியிருக்கணும். இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு வெளியே அனுப்பியிருக்கணும். நம்ம அதை தான் சொல்றோம். இது போன்ற நபர்களை வந்து விவாதத்துக்கு தயவு செஞ்சு அழைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு பாஜகவினர் யாரையுமே விவாதத்துக்கு கூப்பிடாதீங்க. அவங்கள கூப்பிட்டு என்ன செய்ய போறீங்க? அவங்க சரியா பதிலும் சொல்ல மாட்டாங்க. இதுக்கு கேள்வி கேட்கிறவங்க மேல அவதூற வீசிட்டு தான் போவாங்க. பாஜகவினர் அப்படி மட்டும்தான் பேசுவாங்க. அது அவங்களோட கொள்கை முடிவுன்னு நினைக்கிறேன். கட்சியில வந்து சபதம் எடுத்துட்டு தான் வருவாங்க போல இருக்கு. எந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் நெறியாளரும் சிறப்பு விருந்தினரும் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது, அதற்கு சம்பந்தம் இல்லாமல் பைத்தியக்காரத்தனமாக பேசுவோம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு தான் கட்சிக்குள்ளே வருவாங்க போல இருக்கு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல திரும்ப. ஆனா அந்த தோழர்களை உண்மையிலே நான் பாராட்டுறேன். சரி இவர் பேசிட்டாருன்னு தொடர்ந்து அவங்களும் பேசல, உடனே அதை கட் பண்ணிட்டு இது பாஜகவினர் இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு அவங்க கடந்து போயிட்டாங்க. இதுதான் தமிழக அரசியலில் தகுதியற்ற ஒரு கட்சி என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் என்பதற்கு தினம் தினம் ஒரு சான்றுகளை அந்த கட்சியினரே இன்னைக்கு நிரூபிச்சிட்டு இருக்காங்க. எனவே நாம் இந்த காணொலி வாயிலாக இந்த ஊடகங்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த யாரையும் நீங்கள் விவாதத்திற்கு அழைக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.